கோதுமை மாவு வச்சு ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு ஒரு biscuit வந்து அவன் இல்லாமல் எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த biscuit வந்து நல்லா மொறு மொறுன்னு வரதுக்காக கால் கப் ரவை சேர்த்துருக்கேன். இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன். எள்ளு வந்து மொறு மொறுன்னு வாயில் கடிபடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் போட்டுட்டு மாவை வந்து கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடணும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்த பிறகு அரை கப் சீனி வந்து நல்லா பொடியாக மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். சீனியும் சேர்த்துட்டு கை வச்சு ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. தண்ணி வந்து ஊற்றி பிசையக்கூடாது, லேசாக தெளித்தா போதும். தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படாது. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாவு வந்து பிசைஞ்சு ரெடியாகும் போது கொஞ்சம் ஒட்டுறது மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து அரை மணி நேரம் கழித்து தான் biscuit பண்ண போகிறோம். அப்போ அந்த மாவு வந்து சரியாயிரும். இந்த மாவில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடணும். அரை மணி நேரம் கழித்து எடுத்து தான் நம்ம biscuit பண்ண போகிறோம். இப்படி அரை மணி நேரம் மாவு வந்து வைக்கிறதுனால நம்ம திரட்டும் போது வந்து ரொம்ப பிசு பிசுன்னு ஒட்டாமல் நல்லா ஈஸியாக திரட்டதுக்கு வரும். நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து மாவு தூவிருக்கேன். நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பால் வச்சு அதுக்கு மேலேயும் மாவு வச்சுருக்கேன். சப்பாத்தி கட்டையை வச்சு சப்பாத்தி மாதிரி திரட்டி எடுக்கணும். ஆனால் அதோடி கொஞ்சம் திக்காக திரட்டி எடுக்கணும். ஏதாவது ஒரு சின்ன மூடி மாதிரி வச்சுட்டு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் திக்னஸ் வந்து கொஞ்சம் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சூடாகிறதுக்காக வச்சுருக்கேன். மீடியம் சூட்டில் இருக்கும்போதே biscuit வந்து பொரித்து எடுக்க ஆரம்பிச்சிடணும். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிட்டுனா வெளியே வந்து கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. மீடியம் சூட்டில் வச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும்போது எல்லாத்தையும் பொரித்து எடுத்துருங்க. ரெண்டு பக்கமும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வெளியே எடுக்கும்போது சாஃப்டாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆனோன்னா நல்ல biscuit மாதிரி அழகாக மொறு மொறுன்னு வந்துடும். எண்ணெய் மட்டும் கரெக்டான சூட்டில் வச்சு பதமாக பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பராக வந்துடும். இல்லைன்னா எண்ணெயில் வந்து இது உதிர்ந்து போயிடும். நான் இப்போ உங்களுக்கு ஒரு biscuit வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.